ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரியோட வீட்டுக்கு வந்து அப்படியே விஜய் வந்து என்ட்ரி கொடுக்குறாருங்க. என்ட்ரி கொடுத்த உடனே அப்படியே காவேரி வந்து மா விஜய் வந்துட்டாருமா, விஜய் வந்துட்டாருமான்னு உடனே அப்படியே ஒவ்வொருத்தருங்களா உள்ளே வருவாங்கங்க. உள்ளே வந்த உடனே விஜயோட பார்த்த உடனே காவேரியோட அம்மா அப்படியே அழுவுறாங்க, கையை பிடிச்சிக்கின்னு. உடனே அவர் ஃபோட்டோ வாண்ட வச்சுருக்கிற அந்த பத்திரத்தை எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. தம்பி பசுபதியே வந்தான், வீட்டு பத்திரத்தை கொடுத்துட்டாம்பா, இது எல்லாமே உன்னால் மட்டும்தான்ட்டு இங்கே பாட்டி வந்து சொல்லுவாங்க. காவேரி உன் புருஷனுக்கு எல்லாருக்கும் தலையில தான் மூளைன்னுவாங்க, உடம்பு ஃபுல்லாக மூளைடி, உன் புருஷன் அவ்வளோ அறிவாளிடி, அவனையே மிரட்டி வீட்டு பத்திரம் வாங்கின்னு வந்துட்டுக்கிறானா, இவன் ரொம்ப ப்ரில்லியன்ட்டடி என்னும் போது ஏன் எல்லாம் நின்றுனே பேசி நிற்கிறீங்க உட்காருங்கன்னும் போது உடனே விஜய் சொல்லுவாருங்க, அத்தை எனக்கு பசிக்குது அத்தை, சாப்பாடு கொடுக்குறீங்களான்னு. ஐயோ வாங்க தம்பின்ட்டு, சரி நீங்கள் போய் கை காலெல்லாம் கழுவின்னு வாங்கன்ட்டு உடனே சாப்பாடெல்லாம் பரிமாறுவாங்க. ஐயோ இந்த வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு அத்தை, உங்கள் கையில் இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிடும் போது வேறு லெவல் அத்தைன்னும் போது உடனே கங்கா பார்த்துனே இருக்குது. ஆமாம் இந்த அம்மா அப்படியே ஹோட்டல் நடத்தினுக்கிறாங்க, இவர் வந்து அப்படியே பாராட்டு மழை பொழியிறாரு அன்னும் போது அப்புறம் சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கும் போது காவேரி கேட்பார் விஜய், சாப்பிட்டியா காவேரின்னும் போது ஆ நான் சாப்பிட்டேன்னும் போது அப்போ வந்து சொல்லுவாங்க, எப்படி தம்பி அவன்கிட்ட போய் இவ்வளோ மோதி இந்த மாதிரி ஒரு பத்திரத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்து காவேரி வேறு அவனை பட்டுன்னு அடிச்சிட்டாப்பா, எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, அவன் ஏதாவது பண்ணுவான்ப்பான்னும் போது அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டான் அத்தை, நான் பார்த்துக்கிறேன்னும் போது அப்படியே விஜய் வந்து ஒவ்வொருத்தராக பாராட்டினே இருக்கும் போது எங்கள் கங்காவுக்கு வந்து அப்படியே கோவம் வந்துச்சு. என்ன அவர் மட்டும்தான் நான் பசுபதியை போய் மிரட்டி பத்திரம் வாங்கிட்டு வந்த மாதிரி பேசுகிறீங்க, என் கூட நிவினும் தான் போனார், என் குமர மாமா கூட தான் போனார், அவரை யாரும் பாராட்டி பேசாத அப்படியே விஜயே பாராட்டி பேசுறீங்களா அப்படியே நேருக்கு நேர் கேட்ட உடனே காவேரியோட அம்மா அப்படியே சமாளிப்பாங்க. இல்லடி எல்லாரும் தான் போனாங்க, இருந்தாலும் இதோட மாஸ்டர் பிளான் விஜய் தானே கொடுத்தாரு, அதால் பாட்டி அதால் தாண்டி விஜயை பாராட்டுறாங்க, நீ ஏன்டி தப்பாக நினச்சிக்கிறேன்னு. ஆஹா நான் ஒன்றும் தப்பாக நினைக்கல, இருக்கிறத உண்மையை நேரடியாக கேட்டேன், நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு அப்படியே பொடி வச்சு பேசுது நம்ம கங்கா. அதுக்கு காவேரி வந்து சொல்லும், அக்கா யார் படிஞ்சு போனால் என்னக்கா பண்ணுறது, எல்லாரும் சேர்ந்து தான் இப்போ இந்த வீட்டு பத்திரத்தை மீட்டுன்னு வந்தாங்க, இப்போ எவ்வளோ பெரிய சந்தோஷத்தில் அம்மா இருக்கிறாங்க பார்த்தியா, அப்பா இல்லைனாலும் அப்பாவோட சொத்து ஊரில் இருக்குதுன்னு அதை நினச்சி சந்தோஷமாக நம்ம இருந்தோம், இத்தை பசுபதி ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டான், இது எப்படியாவது வாங்கணுன்றதாங்க இது 3 பேரோட பிளான் தான், இது விஜய் பிளான் மட்டும் இல்லைக்கா, இதுக்கு ஐடியா கொடுத்தது நிவினும் மாமாவும் தான், அதில் ஏதோ ஒரு இடத்துல சப்போர்ட் பண்ணது விஜய் தான். ஆமாம் ஆமாம் போதும் போதும், உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நீ பெருமையாக பேசாதன்ட்டு எப்போவுமே விஜயை தாழ்த்தி தான் பேசுது. ஆனால் இந்த கங்காவுக்கு வந்து விஜய் மேலேயும் காவேரி மேலேயும் ஒரு பொறாமை. உடனே அவங்க அம்மா வந்து கங்கா இந்த கிச்சனில் கொஞ்சம் இந்த சாமானத்தெல்லாம் கழுவணும் போது, ஆமாம்மா இந்த வீட்டில் நான் மட்டும்தாங்கிறேன், என்னை மட்டும்தான் நீ வேலை வாங்குவ, ஏன் காவேரியை வாங்கக்கூடாதான்னு அப்படியே விஜய் எதிர்க்க 2 பேரும் சண்டை போடுற நேரத்தில் நீங்கள் யாருமே பண்ணாதீங்க நானே கழுவிக்கிறேன் கிச்சனுக்கு போவாங்க.
அந்த இடத்துல பாட்டி சொல்லுவாங்க, விஜய் அவளுங்க அக்கா தங்கச்சி அப்படி தான்ப்பா சண்டை போட்டுப்பாளுங்க, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும், நீ அதெல்லாம் எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா. பாட்டி அதெல்லாம் அவங்க வேலை, வாங்க பாட்டி நம்ம மொட்டை மாடியில் உட்காந்து நம்ம பேசலாம், நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் பசுபதியை ஏமாற்றணும், எப்படியெல்லாம் அவனை பயன்படுத்தணும்னு நான் சொல்கிறேன்னும் போது, ஐயோ வாப்பா எனக்கு இந்த கதையை கேட்கணும் போல இருக்குதுன்னு பாட்டி சேர் எடுத்துன்னு போய் மொட்டை மாடியில் வந்து அப்படியே விஜய் வந்து அப்படியே சரியாக கதை சொன்னிருப்பார். உடனே குமரனும் கூட போய் உக்காந்துப்பார். கங்காக்கா கோவம்னா கோவம், ஏன்னா ஃபோன் போட்டு எடுக்கலன்ட்டு ரொம்ப கடுப்பாக இருக்குது. இவர் எப்போ வீட்டுக்கு வருவார், இவரை டமால் டிமால் மொத்தலான்ட்டு பார்த்துனுங்கிற டைமில் திருப்பி விஜய் கூடவே போய் உட்காந்துட்டுக்கிறாங்களே கோவம் பண்ணி கூப்பிடும் போது இவர் கண்டுக்கவே மாட்டார். உடனே கங்கா வந்து குமரனுக்கு ஒரு ஃபோன் அடிக்கும். என்னங்க இங்கே வாங்க. என்ன கங்கா வீட்டுக்குள்ளேயே இருந்துன்னு ஃபோனெல்லாம் பேசுகிற, வர வர நீ சரியாக நாலேஜ் ஆகிட்டானே, ஒழுங்கு மரியாதையாக இங்கே ரூம் பக்கம் வந்துருங்க அவ்வளோதான் போது. என்ன கங்கான்னும் போது உடனே இங்கே விஜய் காவேரியோட அம்மா கூப்பிடுவாங்க, டே குமரா இங்கே வாடான்னும் போது இதோ வந்துட்டேன் அத்தை. நீங்கள் இப்போ இவன் எனக்கு புருஷனா இல்லை இந்த வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாருக்குன்னு கங்காவுக்கு வந்து ஒரு லெவலில் வந்து வெறுப்பாயிடுது. உடனே வந்து அவங்க அம்மா வந்து திருப்பி எல்லாருக்கும் டீ போட்டு மொட்டை மாடியில் கொடுத்துனுங்கிற டைமில் காவேரியை விஜய் கூப்பிடுவார். என்ன காவேரி நான் இருக்கிறது இங்கே யாருக்காவது டிஸ்டர்பாக இருக்கான்னும் போது, ஐயா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு தான் கங்காக்காவை பற்றி தெரியும்ல, அது எந்த நேரத்தில் எது பேசுதுன்னே தெரியாது, நீங்கள் தப்பாலாம் புரிஞ்சிக்காதீங்க விடுங்க விஜய்ன்னும் போது, சரி சரி இல்லை அவங்க வந்து அவங்களும் கன்சீவாக இருக்கிறாங்க, நான் ஏதாவது பண்ணி அவங்களுக்கு ஏதாவது பிபி கிபி ரேஸ் ஆகிட போது, பாவம் குமரன் பிரதர் அவங்க மேலே ரொம்ப அளவு இல்லாத அன்பு வச்சுன்னு இருக்கிறாரு, அவங்களுக்கு வேறு ரொம்ப பயப்படுறாரு போது அவங்க ரெண்டு பேரும் அப்படி தான் இப்போ சண்டை போட்டுப்பாங்க, அதுக்கப்புறம் ஒன்றாயிடுவாங்கன்ட்டு காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்லின்னு.